தமிழர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலைகளில் முதன்மையான கலையான சிலம்பத்தை பாதுகாக்கும் வகையிலும் சிலம்பத்தின் பெருமையை உலகிற்கு எடுத்து செல்லும் நோக்கத்தோடும் நடைபெற்ற சாதனை முயற்சியில் 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்றிணைந்து 20 நிமிடம் 24 நொடிகள் தொடர்ந்து சிலம்பம் சுழற்றி universal achievers book of records புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்தனர். சென்னையையடுத்த குன்றத்தூரில் உள்ள மாதா மருத்துவக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற இந்த உலக சாதனை முயற்சியில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களை சார்ந்த 700க்கும் மேற்பட்ட சிலம்பம் பயிலும் மாணவர்கள் கலந்து கொண்டு தொடர்ந்து 20 நிமிடம் 24 வினாடிகள் கொட்டும் மழையிலும் இடைவிடாது சிலம்பம் சுழற்றினர். இச்சாதனையினை universal achievers book of records நிறுவனத்தின் சார்பாக பாபு பாலகிருஷ்ணன் அவர்கள் அங்கீகரித்து சாதனை முயற்சியில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக ஓய்வு பெற்ற கனிமவளத்துறை அதிகாரி அய்யாதுரை, கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுதாகர், மாதா மருத்துவக்கல்லூரி விளையாட்டுத் துறையின் அதிகாரி ராஜேஷ், கவிஞர் ராமு இளங்கோவன், செந்தமிழ் வீரச்சிலம்பக்கலைக்கூடத்தின் மாநில தலைவர் சங்கர் ராமசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சாதனை புரிந்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். மேலும் இந்த உலக சாதனை நிகழ்வினை சிலம்ப ஆசான்கள் சேகர், குமார், பரசுராமன், மோகன், அறிவானந்தம் மற்றும் சிவநேசன் ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தினர்.